Vijay is அன்டெஸ்டட்னு சொல்லுவாங்க. அன்டெஸ்டட் அவர் என்ன ஆவார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த கட்டத்தில் காங்கிரஸ் வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டை வச்சுக்கிட்டு தனியாக போகலான்னு வீரமாக இறங்குனா யானை தான் தலையிலே மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி அது மிக மோசமான ஒரு செயலாயிடும். திமுகவில் சீட்டு வாங்கினாலும் அது நல்ல நம்பர்ஸ் வாங்கினாங்கன்னா பதினஞ்சு சீட்டு இருபது சீட்டு காங்கிரஸ் ஜெயிக்க முடியும். விஜய்கிட்ட போனால் இந்த சீட்டு ஜெயிக்க முடியுமாங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தேகம், ரொம்ப ரொம்ப சந்தேகம். அது மற்றவங்களை விட ஸ்டாலின் வந்து விஜயை வந்து ரொம்ப சீரியஸாக பார்க்குறாரு. ஏன்னா அவர் என்ன பண்ணுவார் யாருக்கும் தெரியாது, அவர் எவ்வளோ ஸ்பாயில் பண்ணுவார் தன்னுடைய ஓட்டுக்கள் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. காங்கிரஸில் வந்து பெரும்பான்மையான காங்கிரஸ் கட்சிக்காரங்க வந்து ஒன்றும் ச தகராறு பண்ணல, முரண்டு பிடிக்கல. மாணிக்கம் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி, சோடேங்கர் போன்ற ஒரு சில மட்டும்தான் இந்த இந்த கலக குரலை எழுப்புறாங்க. குறிப்பாக மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி கூட அடங்கிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி இவர் கலக குரல் இவர் சொன்னதுனால தான், யார் மாணிக்கம் தாகூர் ரெகுலராக பேசுறதுனால தான் அங்கே வந்து மணிசங்கர் ஐயர் வந்து இந்தியா கூட்டணிக்கு இந்தியா கூட்டணிக்கு ஸ்டாலின் தலைமை தாங்க வேண்டும், அது ரொம்ப பொருத்தமாக இருக்கும், மாநில சுயாட்சி உள்பட சமூக நீதி உள்பட பல விஷயங்களே அவர் பேசுகிறார். மாணிக்கம் தாகூர் இருக்கார்ல, அவர் பேசுறதுல தப்பு இல்லை. காங்கிரஸ் கட்சிங்கிறது எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் பேசப்படுது. மற்ற நேரத்தில் நீங்கள் காங்கிரஸ் கொடி எங்கேயாவது பார்த்தீங்களா? ஊர் சைடு போறீங்கல்ல, காங்கிரஸ் கொடி எங்கேயாவது பார்த்தீங்களா? நேற்றுக்கு வந்த விஜயோட கொடி கூட இருக்கு, காங்கிரஸ் கொடி எங்கேயாவது பார்த்தீங்களா? அப்போ உங்கள் கட்சியோட யோகியதை எப்படி இருக்கு? உங்கள் கட்சியோட யோகியதை ரொம்ப கேவலமாக இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறுபத்தி மூணு சீட்டு கலைஞர்கிட்ட இழுத்து பறித்து வாங்கினாங்க. கலைஞர் அவ்வளோ தரேன்னு ஒத்துக்கவே இல்லை அவர் முதல்ல. அவரை வந்து அவர் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு அந்த லெவலில் தான் இருந்தார். அவரை ப்ரெஷர் கொடுத்து ஐம்பது அறுபது அறுபத்தி மூணு சீட்டு நின்னாங்க. சரின்னு கலைஞரை சரி விட்டுட்டார். அப்புறம் எவ்வளோ சீட் ஜெயிச்சாங்க? அஞ்சு. கலைஞர் கூட நக்கலாக சொன்னார், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வாங்கிட்டு போனாங்க, கடைசியில் பஞ்ச பாண்டவர்களாக திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு கிண்டல் அடிச்சார்.
ஆமாம், அந்த அஞ்சுலேயும் கன்னியாகுமரி மாவட்டம் கை கொடுக்கலன்னா கிட்டத்தட்ட ஒன்று தான் ஜெயிச்சிருப்பாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடருமா முறியுமா அப்படிங்கிறதா இப்போ தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஒரு முக்கிய பேசுபொருளாக இருக்குது. வந்து எப்போவுமே காங்கிரஸ்காரங்க சொல்லுவாங்க, கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தலைமை தான் முடிவு பண்ணும், டெல்லி முடிவு பண்ணணும், டெல்லி முடிவு பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதே அதே மாதிரி ஒரு கூட்டணி நடந்து ஒரு தமிழ்நாட்டில் யாரும் அவங்கவுங்க பேசாதீங்க அப்படின்னு கூட ராகுல் காந்தி கூட ஒரு மீட்டிங் போட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ராகுல் காந்தி போய் கனிமொழி மீட் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகும் மாணிக் தாகூர் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கார். வந்து இப்போ திரும்ப இன்றைக்கி செல்வ பெருந்தகை பேசியிருக்காரு, இதுக்கு நடுவில் கோபண்ணா பேசியிருக்காரு, இன்றைக்கி மணிசங்கர் ஐயர் பேசியிருக்காரு. இப்படி ஆளாளுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வந்து ஆனாலும் இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒன்று இன்னைக்கு ஒன்று சொல்லியிருக்காரு வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடராது, பழம் தானாக பழுத்தால் தான் சுவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்து என்ன நடக்குது?
இல்லை, இதில் அதிகமாக பேசுகிறது மாணிக்கம் தாகூர் தான். நான் வந்து சமீபத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துடைய பழைய பாட்டு ஒன்று கேட்டேன். தூங்காதே தம்பி தூங்காதே, உங்களுக்கு கூட ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்தவுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் திரு கல்லா இருந்துவிட்டு அதிர்ஷ்டமில்லை என்று அலட்டிக் கொள்வார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார்னு பாடுவார். இல்லை, நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்தவுடன் கட்சியை கெடுத்தவுடன் போடுங்க, தானும் கெட்டார். அல்லும் பகலும் திரு கல்லா இருந்து விட்டு ஆட்சியில் பங்கு என்று அலட்டிக் கொள்வார். இந்த பாட்டை மாற்றி போடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்படி தூங்கிட்டு இத்தனை வருஷமா தூங்கிட்டு இப்போ திடீர்னு வீழ்ச்சிக்கிட்டு புலம்புறது அர்த்தமே இல்லை என்னை பொறுத்தவரையிலும். நான் என்ன சொல்கிறேன், மாணிக்கம் தாகூர் இருக்கார்ல, அவர் பேசுறதுல தப்பு இல்லை. ஆனால் எப்போ பேசுனதெல்லாம் ஏன் இன்னைக்கு பேசுகிற? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு என்ன ஞானோதயம் வந்துருச்சா? இப்போ ஏன் பேசுறீங்க? இது இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி பேசியிருக்க வேண்டாமா? காங்கிரஸ் வந்து திராவிட கட்சிகளோட மாறி மாறி கூட்டணி வச்சது இப்போவா? இல்லையே, கிட்டத்தட்ட அறுபது வருஷமா இதானே பண்ணிட்டு இருக்கு இல்லையா? அப்ப இத்தனை வருஷமா குறைஞ்சபட்சம் ஒரு கால் நூற்றாண்டுக்கு முன்பாகவாது நீங்க வந்து இந்த குரலை எழுப்பணும். இந்த குரலை எழுப்புவது தப்பே இல்லை. அதுக்கு முன்னாடி நீங்க என்ன செய்யணும்? கட்சியை வளர்க்கணும். நீங்க கட்சி எங்க வளர்த்தீங்க? காங்கிரஸ் கட்சியை எங்க வளர்த்தீங்க சொல்லுங்க? காங்கிரஸ் கட்சிங்கிறது எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் பேசப்படுது. மற்ற நேரத்தில் நீங்க காங்கிரஸ் கொடி எங்கேயாவது பார்த்தீங்களா? ஊர் சைடு போறீங்கல்ல, காங்கிரஸ் கொடி எங்கேயாவது பார்த்தீங்களா? நேற்றுக்கு வந்த விஜயோட கொடி கூட இருக்கு. காங்கிரஸ் கொடி எங்கேயாவது பார்த்தீங்களா? விஜயகாந்த் கொடி இருக்கும். இவங்க கொடி எங்கேயாவது தெரியுதா? எங்கேயாவது மீட்டிங் நடக்குதா? முதல்ல காங்கிரஸ் மீட்டிங் ரகலையாக நடக்குதா? நம்ம அடிக்கடி பார்ப்போம். திமுக மீட்டிங் இப்போவும் நடக்குது. நாகூர் ஹனிபா சாயந்தரம் ஆறு மணிக்கே பாட ஆரம்பிச்சிடுவார். அதிமுக கூட்டம் நடக்கும். இப்படி எந்த கூட்டமும் நடத்தாமல் காங்கிரஸ்காரங்க ஏதாவது ஒரு காங்கிரஸ் அஜிடேஷன் இங்கே நடந்திருக்கா பார்த்தீங்களா? நான் என்ன சொல்கிறேன், ஆளுங்கட்சிக்கு நீங்கள் அதிமுகவோட கூட்டணி வைங்க, திமுகவோட கூட்டணி வைங்க, அது வேற விஷயம். பட் ஒரு நியாயமான விஷயங்களுக்கு நாங்கள் எங்களுடைய புரொட்டஸ்ட்டை தெரிவிக்கிறோம். திருமாவளவன் கூட அப்பப்போ என்னதான் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் அவர் புரொட்டஸ்ட்டை தெரிவிப்பார். அடிக்கடி அவர் வந்து பேசிட்டு இருப்பார். அப்போ காங்கிரஸ் வந்து எந்த போராட்டத்திலையும் கலந்து கொள்ளவில்லை, ஆட்சிக்கு எதிரான போராட்டம்னு சொல்லி என்னதான் நம்ம கூட்டணினாலும் இது என்னுடைய கடமை, நான் செய்வேன் அப்படின்னு இன்னைக்கா சொல்லியிருக்கா? கிடையாது. அதிமுக ஆட்சியிலும் போது கிடையாது, திமுக ஆட்சியிலும் போது. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு தேர்தல்லையும் சட்டசபையில் கணிசமாக சீட்டு வாங்குறதும் பார்லிமெண்ட்லேயும் கணிசமாக சீட்டு வாங்கிட்டு அங்கே பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு ஜெயிச்சதுக்கப்புறம் அடங்கிட வேண்டியது. அதுக்கப்புறம் இவங்க தலைவர்கள் எல்லாரும் டெல்லியில் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவங்கள அடிக்கடி ஏர்போர்ட்டில் தான் பார்க்கலாம், கிராமங்களில் பார்க்கவே முடியாது. இந்த தலைவர்கள் எல்லாரும் ஏர்போர்ட்லேயே சுற்றிட்டு இருப்பாங்க. நான் சொல்கிற பெரிய தலைவர்கள் அஞ்சு அஞ்சு தேர்தல், ஆறு தேர்தல், ஏழு தேர்தல்லாம் ஜெயிச்சவங்களாம் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். இவங்கெல்லாம் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து தேர்தலை ஜெயிக்கணும், என்ன விலை கொடுத்தாவது தேர்தலை ஜெயிக்கணும். அதுக்காக இவங்க கூட்டணி யார்? இப்போ திமுக கூட்டணி, திமுக தலைவர்கள் ஓ ஆகோன்னு பேசுறது, பேசிட்டு அவங்களுடைய ஆதரவுல தானே ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து பத்து எம்பி இருக்காங்களா? இந்த பத்து எம்பியும் தனியாக நின்று என்ன ஆவாங்க? பத்து எம்பியும் டெபாசிட் போயிடும்.
இப்போ நீங்கள் மாணிக் தாகூரே எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் ரொம்ப வந்து அங்கேயும் இங்கேயுமா இருந்தது மாணிக் தாகூர் தான்.
ஆ ஆமாம்
விஜயகாந்தோட பையனும் அவருக்கும் எதிராக நடந்த போட்டியில் வந்து கிட்டத்தட்ட தோக்கிற மாதிரி இருந்தது.
ஆமாம், ஆல்மோஸ்ட் தோத்துருப்பார் அவர். அப்போ உங்கள் கட்சியோட யோக்கியதை எப்படி இருக்குது? உங்கள் கட்சியோட யோக்கியதை ரொம்ப கேவலமாக இருக்குது. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இவருக்கு மாணிக்கம் தாகூர் ஏன் வாயை திறக்கல? அப்போ திமுக ஓட்டு உங்களுக்கு தேவைப்பட்டது இல்லை. இப்போ மாணிக்கம் தாகூர் இப்போ என்ன சொல்கிறார் சார் லேட்டஸ்ட்டாக, நான் இனிமேல் எலெக்ஷன் நிற்க போகிறதுல ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. என்ன அர்த்தம் அதுக்கு? நீங்கள் கட்சியை வைப்ரண்ட்டாக ஏன் க கட்சியை கொண்டு வரல? அதுக்கு யார் காரணம்? திமுகவை காரணம்? திமுக அவர்கள் நலனை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நீங்கள் உங்கள் கட்சியை எப்படி பார்த்துக்கிட்டீங்க? உங்கள் கட்சியில் உள்ள தலைவர்களோட சேர்ந்து நீங்கள் ஏன் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அங்கே பேச வேண்டிய இடம் இங்கே பப்ளிக் ஃபாரம் இல்லை, உங்கள் கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே பேசுங்க. அதை விட்டுட்டு கட்சியில் பேசி நம்ம கட்சி இன்னும் வைப்ரண்ட்டாக இருக்கணும், நம்ம எத்தனை நாள் அவர்களை நம்பி இருக்கிறது, எத்தனை நாள் அவங்க தோளில் ஏறிய சவாரி செய்வது, நமக்குன்னு சொந்த புத்தி வேண்டாமா? இந்த கட்சி போயிடுச்சே, யார் வளர்த்த கட்சி இது? பெருந்தலைவர் காமராஜர், கக்கன், காசிராமன், பிஜி கருத்திருமன், சி சுப்பிரமணியம், அனந்தநாயகி, நான் சொல்லிக்கிட்டே போவேன்.
ஒரு காலத்தில் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி
தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, ஒரு ஓரளவு அவங்களுக்குன்னு ஒரு ஓரளவு கௌரவமான கட்சி, பெரிய ஊழல் கரைபடாத கட்சி, ஓரளவு சொல்கிறேன். இப்படி ஒரு பெரிய பெரிய ஒரு ஸ்டால்வர்ட்ஸ்லாம் ஆண்ட கட்சி எப்படி தேஞ்சு போச்சு? அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் கட்சியை அப்படி கொஞ்சமாக தேஞ்சு போச்சு. அந்த சுய பரிசோதனை உங்களுக்கு வேண்டாமா? இவங்க செஞ்ச அதிகபட்ச வேலை என்னன்னா, யாரை தலைவராக போட்டாலும் ஒரு கூட்டம் அங்கே போய் அக்பர் ரோட்டில் போய் தலைமை தூக்குங்க. ராஜீவ்காந்தி காலத்துலேருந்து இதான் நடந்துட்டு இருக்கு. ஏன் அதுக்கு முந்தைய காலத்துலேருந்து இதான் நடந்துட்டு இருக்கு.
மாணிக் தாகூரும் சரி, இதை பற்றி பேசுகிற வந்து பிரவீன் சக்கரவர்த்தியும் சரி, சோடேக்கரும் சரி, இவங்க எல்லாருமே ராகுல் காந்தியோட நெருக்கமாக தான் இருக்காங்க. ராகுல் காந்தியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ இவங்க எல்லாம் பேசுகிறத வச்சு எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ராகுல் காந்தியோட சப்போர்ட்டோட தான் இவங்க பேசுகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழும்பியிருக்கு.
அது வந்து ராகுல் காந்தி இதுவரையிலும் கிளாரிஃபை பண்ணலை. பட் இவங்க பேசுகிற கால காங்கிரஸில் எப்பயுமே இந்த மாதிரி பேசுவாங்க பேசுவாங்க ஒரு க ஒரு கட்டத்தில் தான் அவங்க நிறுத்துவாங்க. ராகுல் காந்தி தான் இதை அலோவ் பண்ணுறாராங்கிறது எனக்கு ரொம்ப சந்தேகம். அவர் அலோவ் பண்ண வாய்ப்பே இல்லை. ஆனால் ஏன் இது நடக்குது அப்படிங்கிறது புரியல. ஏன்னா ராகுல் காந்திக்கும் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. ரெண்டு பேரும் ஃபோனில் வந்து டைரெக்டாக பேசுகிற அளவுக்கு என் பிரதர்னே சொல்லுவார் ஸ்டாலின் வந்து ராகுல் காந்தியை. அப்படி இருக்கும்போது இது ஏன் இவர் அலோவ் பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியல எனக்கு. ஆனால்
போன எலெக்ஷன்லேயே கூட பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ரோடை தாண்டி போய் கிராஸ் பண்ணி போய் ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்து பிரதர்னு கொடுத்தாரு வந்து.
கொடுப்பாரு, ஆமாம் கொடுப்பாரு. ஏன் இதை அலோவ் பண்ணுறாருங்கிறது அது எனக்கு உண்மையிலே தெரியல. இது ஆரம்பத்திலே கட்டுப்படுத்தியிருக்க வேண்டாமா அப்படின்னு தெரியல. நான் கேட்குறேன், இப்போ அந்த மாணிக்கம் தாக்கூர் இவ்வளோ பேசுகிறார் இல்லைங்க, நைன்டீன் எயிட்டி எலெக்ஷன் நினைக்கிறேன். அந்த எலெக்ஷனில் எம்ஜிஆர் கவர்மெண்ட்டு கவுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் திமுக ஜெயிச்சிடும்னு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அப்போ காங்கிரஸ் வந்து அதிக சீட்டு வேணும், நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி நிற்போம்னு சொன்னாங்க இல்லையா, ஞாபகம் இருக்கா?
ஆக்சுவலாக எமர்ஜென்சி வந்து கலைஞர் எதிர்த்தார் வந்து.
எதிர்த்தாரு. அதுக்கு
ஆனால் அது பிறகு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது கலைஞரும் காங்கிரஸ்
இது நேருவின் மகளே வருக, நிரந்தர ஆட்சி தருகன்னு அந்த இதெல்லாம் ஒரு ஸ்டோரியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன கேட்குறேன், அப்போ காங்கிரஸ் வந்து நூற்றி பதிமூணு கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி வாங்கினாங்க. ரெண்டு பேரும் பாதி பாதி இருந்தாங்க, மீதியை உங்க கூட்டணி அடிச்சு கொடுத்தாங்க. முதல் முறையாக தமிழக வரலாற்றில் திமுக வந்து தன்னுடைய பாதி சீட்டை வந்து காங்கிரஸ் கொடுத்தது. கடைசியில் எவ்வளோ ஜெயிச்சாங்க? ரெண்டு பேரும் நாற்பதுக்குள்ளே தான் ஜெயிச்சாங்க. ரெண்டு பேருமே திமுகவும் சரி காங்கிரஸ் சரி முப்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு அப்படிங்கிறப்ப தான் ஜெயிச்சாங்க. எம்ஜிஆர் வந்து நூற்றி இருபதுக்கு மேலே ஜெயிச்சிட்டார். இவ்வளோ தூரம் பேசிவிட்டு நூற்றி சொச்சம் சீட்டு வாங்கிட்டு முப்பத்தோரு சீட் ஜெயிக்கிறாங்க. அதே மாதிரி மாணிக்கம் தாகூர் கேட்குற இன்னொரு கேள்வி வந்து நாங்கள் அதிகமாக சீட்டு கேட்போங்கிறாங்க, அதுவும் கேட்குறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அறுபத்தி மூணு சீட்டு வாங்கினாங்கல்ல எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் two G case spectrum, அதனால வந்து அந்த ப்ரெஷர் ப பண்ணி காங்கிரஸ் வாங்கிட்டாங்கன்னு கூட ஒரு ஸ்பீச்சை பதிவிட்டது.
அதான் உங்களுக்கு two G spectrum case ரொம்ப.
அதில் எவ்வளோ வாங்கினாங்க? அறுபத்தி மூணு சீட்டு கலைஞர்கிட்ட இழுத்து பறித்து வாங்கினாங்க. கலைஞர் அவ்வளோ தரேன்னு ஒத்துக்கவே இல்லை அவர் முதல்ல. அவரை வந்து அவர் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு அந்த லெவலில் தான் இருந்தார். அவரை ப்ரெஷர் கொடுத்து ஐம்பது அறுபது அறுபத்தி மூணு சீட்டு நின்னாங்க. சரின்னு கலைஞரை சரி விட்டுட்டார். அப்புறம் எவ்வளோ சீட் ஜெயிச்சாங்க? அஞ்சு. கலைஞர் கூட நக்கலாக சொன்னார், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வாங்கிட்டு போனாங்க, கடைசியில் பஞ்ச பாண்டவர்களாக திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு கிண்டல் அடிச்சார்.
ஆமாம், அந்த அஞ்சுலேயும் கன்னியாகுமரி மாவட்டம் கை கொடுக்கலன்னா கிட்டத்தட்ட ஒன்று தான் ஜெயிச்சிருப்பாங்க.
கன்னியாகுமரி தான் அதுவும் காப்பாத்துச்சு. அப்போ காங்கிரஸோடைய பழைய வரலாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக அதோடைய சுமையை நிறைய சுமந்திருக்கு. ஆல்மோஸ்ட் தன்னுடைய தான் நின்ன சீட்டை பாதி கொடுத்துருச்சு. நூறு முறை அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்துருச்சு. அப்போலாம் நீங்கள் என்ன கிழிச்சிங்க? ஸோ வாய் இருக்கு உங்களுக்கு பேசுறதுக்கு, ஆனால் உங்கள்கிட்ட என்ன உழைப்பு இருக்குது? உழைப்பு இல்லை, க ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை, ஆட்சிக்கு எதிரான ஆர்ப்பாட்டமோ ஒரு பல பல விஷயங்களை சாதிக்கணுங்கிற வேகமோ இல்லை. எம்பி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் ஃப்ளைட் ஏறிடுறாங்க. அந்த தொகுதி பல காங்கிரஸ் ஆளும் தொகுதியை பார்த்தீங்கன்னா, காங்கிரஸோட தொகுதியை பார்த்தீங்கன்னா மகா மோசமாக இருக்குது. நான் லிஸ்ட்டே இப்போ சொல்லுவேன், பல தொகுதிகள் மகா மோசமாக இருக்குது, வெறும் முள்ளு காடாக இருக்குது அந்த தொகுதி. அப்படி வந்து பல தொகுதிகளை கெடுத்து வச்சுருக்காங்க. அந்த தொகுதிக்காக போராடி இருக்கணும், அந்த தொகுதிக்காக சென்ட்ரல்லையும் ஸ்டேட்லையும் போராடி வாங்கணும், பல ப்ராஜெக்ட்ஸ் வாங்கியிருக்கணும். அந்த போராட்டங்கள் எந்த காங்கிரஸ் எம்பியும் செய்யலை, காங்கிரஸ் எம்எல்ஏயும் செய்யலை. இவங்க எல்லாருமே எப்போ திமுகவில் ஏதாவது ஒரு முக்கியமான ஈவெண்ட் நடக்கும்னா சால்வை தூக்கிட்டு வந்து ஸ்டாலினுக்கோ கலைஞருக்கோ போட்டிருக்காங்க. அது பார்த்துருக்கீங்களா? அதை கரெக்டாக செஞ்சுருக்காங்க. அவர் வந்து தோழமை கட்சி தான், அதுக்காக ரொம்ப ஈசிக்க கூடாது. நம்ம நம்ம வேலையை பார்க்கணும், அவங்க அவங்க வேலையை பார்க்கணும், அப்படி தானே இருக்கணும்.
இவங்க வந்து அதில் தங்கள் லாயல்ட்டி ரொம்ப காட்டியிருப்பாங்க. நிறைய பேர் அப்படி கா காங்கிரஸில் பீட்டர் அல்போன்ஸ் உள்பட பல பேரை சொல்லலாம். அவங்களாம் திமுக லாயலிஸ்ட்னே முத்திரை குத்தப்பட்டவங்க. செல்வ பெருந்தகை உள்பட சொல்கிறேன், எல்லாம் திமுக லாயலிஸ்ட். இவங்கெல்லாம் அப்படி இருந்துட்டு திடீர்னு எலெக்ஷன் நேரத்தில் திடீர்னு வீச்சுக்கிட்டு கத்துறதுனா என்ன அர்த்தம் அது?
குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த விஜய் வந்து தவக்க ஆரம்பித்த பிறகு தான் வந்து காங்கிரஸ்லேருந்து குரல் வர ஆரம்பிக்குது. ஏன்னா இவங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்குது. திமுக கூட்டலேருந்து வெளியே போனால் கூட இவங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்குது. த அவரும் வந்து தொடர்ந்து காங்கிரஸ் வாங்க வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கார் வந்து. அதனால் இவங்களுக்கு கொஞ்சம் அதிக தொகுதி நம்ம இதை பார்கெயின் பண்ணி வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை ஒருவேளை முடியல இவங்க வெளியே இருந்தாங்கன்னா தவக்க கூட சேர்ந்து நிற்பாங்களா இல்லை தனியாக நிற்பாங்களா, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் வந்து இன்னி தேதியில் காங்கிரஸ் வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டை வச்சுக்கிட்டு தனியாக போகலான்னு வீரமான இறங்குனா யானை தான் தலையிலே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி அது மிக மோசமான ஒரு செயலாகிடும். அதுலேருந்து அப்புறம் மீளவே முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து கட்சியை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு செய்யக்கூடாது, அது ரொம்ப பரிதாபமாக போயிடும். நீங்கள் வந்து இந்த எலெக்ஷனில் மூலிமா நீங்கள் ஆட்சியில் உட்காரணும், அதிகாரத்தில் பங்குன்னா பேசுகிறீங்க. பேசிட்டு நீங்கள் வந்து திமுகவில் இருந்தாலாவது போராடி பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் திமுகவில் ஸ்டாலின் சொல்லிட்டாரு, அந்த மாதிரி வழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டார், ஆட்சியில் பங்கு. பட் போராடி பார்க்கலாம், குறைஞ்சபட்சம் போராடி பார்க்கலாம். நாளைக்கு வந்து அவர் மனசு மாறலாம், அல்லது ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு வரலாம். இன்னும் கொஞ்சம் ரெப்ரசன்டேஷன்ஸ், வாரிய தலைவர்கள் மாதிரி ரெப்ரசன்டேஷன் நிறையா வாங்கி இன்னும் கொஞ்சம் தன்னை ஸ்ட்ரெங்தன் பண்ணலாம். ஆனால் விஜய்கிட்ட போகிறாங்கன்னு வச்சுங்களேன், விஜய் ஏற்கனவே அவருடைய பொசிஷன் என்னன்னு அவருக்கு தெரியாது. விஜய்க்கு மிகப்பெரிய கூட்டம் கூடுது, அது உண்மை, அது யாரும் மறுக்க முடியாது. அந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறுமா மாறாதா, அது எப்படி போய் கடைசியில் போய் இறங்கும், அது எத்தனை சீட்டாக கன்வெர்ட் ஆகும் யாருக்குமே தெரியாத விஷயம். ஏன்னா விஜய் இஸ் அன்டெஸ்டட்னு சொல்லுவாங்க, அன்டெஸ்டட். அவர் என்ன ஆவார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த கட்டத்தில் காங்கிரஸ் வந்து விஜய்க்கு போனான்னு வச்சுக்கோங்களேன், விஜய்க்கு பலம் தான். காங்கிரஸ் கையில் வந்து அப்ராக்சிமேட்டாக அரசியல் பண்டிதர்கள்லாம் நாலுலேருந்து அஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்குங்கிறாங்க. விஜய்கிட்ட அந்த ஓட்டு சேரும்போது இன்னும் கொஞ்சம் கூட வரும். விஜய்க்கு ஏற்கனவே இருபதுலேருந்து முப்பது வரும் சொல்கிறாங்க. விஜய் தன்னுடைய கூட்டம் சமீபத்திய கூட்டத்தில் முப்பது பர்சன்ட் சொன்னார். ஆனால் விஜயால் எத்தனை சீட் ஜெயிக்க முடியும்? இப்போ இந்த பர்சன்டேஜ் எல்லாமே நம்ம சும்மா சொல்கிறது தான், இது எதுவுமே ப்ரூவ் ஆகாத ஒரு இது. ஸோ இவங்க விஜய்கிட்ட போய் நின்னா போய் சேர்றாங்கன்னா நல்ல நம்பர்ஸ் கிடைக்கும் அவங்களுக்கு, நல்ல சீட்டு கிடைக்கும். அந்த சீட்டை வச்சுட்டு அவங்க எத்தனை சீட் ஜெயிப்பாங்க? திமுகவில் சீட்டு வாங்கினாலாவது குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு இருபது சீட் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. குறைஞ்சபட்சம் திமுக போய் நின்னாங்கன்னா நல்ல நம்பர்ஸ் வாங்கினாங்கன்னா ஒரு பதினஞ்சு சீட்டு இருபது சீட்டு காங்கிரஸ் ஜெயிக்க முடியும். விஜய்கிட்ட போனால் இந்த சீட்டு ஜெயிக்க முடியுமாங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தேகம், ரொம்ப ரொம்ப சந்தேகம் அது.
ஸோ அவங்க போய் விஜய்கிட்ட போய் சேர்றதுங்கிறது அது வந்து ரொம்ப அர்த்தமற்ற முயற்சியாக இருக்கும். அதனால் அந்த தவறை செய்வாங்களான்னு எனக்கு தெரியல. அதாவது காங்கிரஸ் மேலிடம் வந்து அதை ஒற்றுக்கொள்ளுமான்னு தெரியல. இது ப்ரூவ்டு, திமுக ஓட் பேங்க் ப்ரூவ்டு. விஜய்ங்கிறது ஒன்றும் தெரியாது, அங்கே போய் மாட்டிப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. காங்கிரஸில் வந்து பெரும்பான்மையான காங்கிரஸ் கட்சிக்காரங்க வந்து ஒன்றும் ச தகராறு பண்ணல, முரண்டு பிடிக்கல. மாணிக்கம் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி, சோடேங்கர் போன்ற ஒரு சில மட்டும்தான் இந்த இந்த கலக குரலை எழுப்புறாங்க. குறிப்பாக மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி கூட அடங்கிட்டாங்க. அதனால எல்லாரும் வந்து காங்கிரஸில் வந்து இந்த மாதிரி வந்து தனியாக போகணும்னு நினைக்கல. அதனால கட்சி மேலிடமும் யோசிக்கும், இது பெரும்பான்மை மக்களுடைய ஒட்டுமொத்த குரல் அப்படின்னா காங்கிரஸ் வந்து யோசிக்கும். இப்போ காங்கிரஸ் வந்து வெயிட் பண்ணுது, மேலிடம் வந்து வெயிட் பண்ணுது, கொஞ்சம் வெயிட் பண்ணி. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன அதிருப்தி இருக்குது. திமுக வந்து ஒன்று பேச்சுவார்த்தை குழு அமைக்கலைன்னு ஒரு சின்ன அதிருப்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. மற்றபடி அந்த பேச்சுவார்த்தை குழு அவங்க வேகமாக அமைச்சிட்டாங்க அப்படின்னு, ஏன்னா இவங்க ஏற்கனவே அமைச்சிட்டாங்க. அவங்க அமைச்சிட்டாங்கன்னா அது பேச்சுவார்த்தை குழு அமைச்சிட்டா அது சமரசம் ஆகிடும். ஏன்னா அவங்களும் நிறைய யோசிப்பாங்க, விஜயோட ஸ்ட்ரென்த் என்ன, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. இப்போ இந்த மாதிரி இவர் கலக குரல் இவர் சொன்னதுனால தான், யார் மாணிக்கம் தாகூர் ரெகுலராக பேசுறதுனால தான் அங்கே வந்து மணிசங்கர் ஐயர் வந்து இந்தியா கூட்டணிக்கு இந்தியா கூட்டணிக்கு ஸ்டாலின் தலைமை தாங்க வேண்டும், அது ரொம்ப பொருத்தமாக இருக்கும், மாநில சுயாட்சி உள்பட சமூக நீதி உள்பட பல விஷயங்களே அவர் பேசுகிறார், அது வந்து அந்த இந்தியா கூட்டணிக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும், அதனால அவர் அவருக்கு அந்த இது அப்படின்னா தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு. இது வந்து இங்கே வந்து ஒரு அதிருப்தி திமுக திமுக காரங்களுக்கு வந்து இந்த மாதிரி காங்கிரஸ் மேலே ஒரு அதிருப்தி இருக்கும் இல்லையா, அதை கூல் பண்ணுறதுக்காக இது நட இந்த மாதிரி அவரை பேச வச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. பட் அது ஒரு அந்த மாதிரி அவர் பேசியிருக்காரு, கவுண்டர் கொடுத்துருக்காங்க, மாணிக்கம் தாகூர் கவுண்டர் கொடுத்துருக்காங்க.
இப்போ அது மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்னொன்று ஒரு பேச்சு அடிப்படுது வந்து, ஒருவேளை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து காங்கிரஸுக்குள்ளே திமுக சார்பானவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒருவேளை திமுக கூட்டணியிலேருந்து காங்கிரஸ் விலகுச்சுன்னா காங்கிரஸ் ரெண்டாக உடைய வாய்ப்பு இருக்குது. திமுக ஆதரவு அணி தனி காங்கிரஸ் ஆகி திமுக கூட்டணியில் தொடருவாங்க. இப்போ தமாக தொண்ணூற்றி ஆறில் தமாக வந்த மாதிரி வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் வர்றதாகவும், அதுக்காக டெல்லி தயங்குதுன்னு சொல்கிறாங்க. அது எப்படி பார்க்க?
இல்லை, அப்படி ஒன்றும் இங்கே ஸ்ட்ரென்த் காங்கிரஸுக்கு வந்து மாணிக்கம் தாகூருடைய கழக குரலுக்கு பெரிய ஆதரவு இல்லையே. அன்னைக்கு நீங்கள் சொன்ன தமிழ் மாநில காங்கிரஸில் வந்து மூப்பனார் இருந்தார், பெரிய பெரிய ரஜினிகாந்த் ஆதரவு பண்ணார், அது பெரிய ஒரு இதுவாக இருந்தது, அது பெரிய வரலாறு. அது என்ன அன்னைக்கு வந்து மூப்பனார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். மூப்பனாருடைய ஸ்ட்ரென்த்து வேறு, அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஃபாலோயிங் அந்த நேரத்தில் இருந்தது. அப்படி பார்த்தா மாணிக்கம் தாகூர் அவரே ரொம்ப பாடுபட்டு தான் ஜெயிச்சிருக்காரு. அவருக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க என்ன ஆகும்னு தெரியல. சப்போஸ் காங்கிரஸில் வந்து இந்த மாதிரி இந்த திமுக கூட்டணி எதிராக உடையுது அப்படின்னா உடைய வாய்ப்பே இல்லை. அப்படி உடைஞ்சா கூட அது ரொம்ப இன்சிக்னிஃபிகண்ட்டாக போயிடும். இப்போ இந்த உடஞ்சி வெளில போகிறவங்கள போய் விஜய் சேர்த்துப்பாரா சொல்லுங்கள்? காங்கிரஸை வேணா சேர்த்துப்பாரு. காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு போன ஒரு குரூப்பை போய் விஜய் சேர்த்துக்க மாட்டார். இவங்க என்ன பண்ணுவாங்க, தனியாக நின்னா ஆளுக்கு ஆயிரம் ஓட்டு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்குவாங்க. இந்த உடஞ்சி போகிறாங்கல்ல, காங்கிரஸ் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் மாதிரி தனியாக போச்சுன்னா ஒரிஜினல் காங்கிரஸே ஐயாயிரம் அஞ்சு பர்சன்ட்டோ ஆறு பர்சன்ட்டோ ஓட்டு இருக்குது. அதாவது தொகுதிக்கு மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டு தான் இருக்குது. இதில் பிரிஞ்சு போனால் இவங்களுக்கு என்ன ஓட்டு விழுங்குறீங்க? யாருக்குமே பெரிய முகமே இல்லாத அவங்க. இன்றைக்கி அரசியலுக்கு பெரிய ஒரு ஒரு நல்ல முகம் தேவைப்படுது. காங்கிரஸில் இவங்க எல்லாம் நின்றாங்கன்னா தொகுதி பக்கமே போகாதவங்க, இவங்களுக்கு என்ன ஓட்டு விழுந்துட போகுது? அன்றைக்கி மூப்பனார் ஒரு ஃபேஸ் இருந்தது, ஒரு ஆட்சிக்கு எதிரான ஒரு கோபம் இருந்தது, என்ன ஜெயலலிதா ஆட்சிக்கு எதிரான கோபம் இருந்தது. இப்போ அந்த மாதிரி ஒரு கோபம் இல்லை. ஸோ இவங்களுக்கு என்ன ஓட்டு விழுந்துடும்? இவங்கெல்லாம் ரொம்ப கேவலமாக தோற்று போவாங்க, டெபாசிட் போய் எல்லாம் தோற்று போயிடுவாங்க. அது பிரயோஜனமாக மறுபடியும் போய் காங்கிரஸில் சேருவாங்க. இதனால் எந்த இதுவும் நடக்காது. மேலிடம் தான் யோசிக்கணும். மேலிடம் வந்து இந்த அதிருப்தியை வந்து ஏற்றுக்கொள்ளுமாங்கிறது எனக்கு ரொம்ப சந்தேகம். ஏன்னா அவங்களும் நிறைய கணக்கு போடுவாங்கல்ல, விஜய்கிட்ட போனால் என்ன மரியாதை கிடைக்கும், விஜய் எவ்வளோ சீட்டு கொடுப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய யோசிப்பாங்க. இதுவரை மேலிடம் வந்து தெளிவான ஒரு இது சொல்லவே இல்லை.
இப்போ ஒருவேளை வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி இப்படியே தொடருது, பேச்சுவார்த்தைகள் முடிஞ்சு திமுக கொடுக்குற தொகுதியை காங்கிரஸ் ஏற்றுக்கிடுச்சுன்னா இப்போ மாணிக் தாகூர் எப்படி இதை ஃபேஸ் பண்ணுவார்?
இப்போ இன்றைக்கி வந்து ஏற்கனவே செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி பொது வெளியில் இஷ்டத்துக்கு பேசக்கூடாது, அதை நாங்கள் ஏற் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். எதுவாக இருந்தாலும் கட்சி தான் தாய் வீடு மாதிரி, கட்சி சொன்னதான் நம்ம கேட்கணுமே மிஞ்சி இஷ்டத்துக்கு ஆளுகால பேசக்கூடாதுன்னு மாணிக்கம் தாகூரை ரொம்ப கண்டிச்சிருக்காரு செல்வ பெருந்தகை. நான் இப்போ டெல்லிக்கு இன்னைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. செல்வ பெருந்தகை போகலாம், போய் இந்த மாதிரி ஒரு டெய்லி அறிக்கை விட்டுட்டே இருக்காரு அப்படின்ற தகவலை சொல்லலாம். சொன்னாங்கன்னா அங்கே வந்து டெல்லி தலைமை வந்து மாணிக்கம் தாகூரை கூப்பிட்டு அவரை கடுமையாக கண்டித்து விடுவாங்க. என்னை பொறுத்தவரை அவரை வந்து கண்டிச்சுட்டுவாங்க. மாணிக்கம் தாகூர் இங்கே வந்து என்ன செய்வார்னா, ரெண்டு நாள் அமைதியாக இருந்துட்டு, நான் வந்து காங்கிரஸை கெடுக்கணும், காங்கிரஸோடைய தலைமைக்கு நான் கட்டுப்பட்ட ஒரு சோல்ஜர் நான், நான் அப்படிலாம் வந்து அப்படிலாம் ஒரு எண்ணத்தை காங்கிரஸை வந்து கம்ப்ளீட்டாக வந்து வேறு பாதை கொண்டு போகணுங்கிற எண்ணத்தில் செய்யலை. இந்த கட்சி வந்து ஒரு ஆட்சிக்கு வரணுங்கிற காமராஜர் ஆட்சி அமையணும், அதுக்கு முதல் படியாக ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற கான்செப்ட் தான் சொன்னேன். மற்றபடி எனக்கு வந்து திமுக மீதோ வேறு யார் மேலேயும் எனக்கு எந்த கோபமும் இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டுட்டு அமைதியாகிடுவார். அதுக்கு மேலே வந்து திமுகவும் அவங்கள ரொம்ப நோண்டாது. அதாவது அவரை வந்து கட்சியை விட்டு வெளில போனால் வச்சுங்களேன், அவர் வந்து அட்லீஸ்ட் ஒரு கூட்டம் அவரோட போகும் விருதுநகர் பக்கம். அதனால் அதை அலோவ் பண்ண மாட்டாங்க, அவரும் போக மாட்டார். அவர் பலம் என்னன்னு அவருக்கு தெரியும். குறைஞ்சபட்சம் அவரை வந்து ஒரு இந்த மாதிரி வந்து அப்பாலஜெட்டிக்காக ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லி அடக்கிடுவாங்க. அவ்வளோதான் நான் நினைக்கிறேன். வேறு ஒன்றும் இதில் பெருசாக பூகம்பம் வெடிக்குங்கிறது நான் நம்ப தயார். ஏன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஜாடமாடையாத இப்போ பேசிட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றத்தில் அவங்க பேசுனதெல்லாம் கூட கவனிச்சிங்கன்னா ரொம்ப அழுத்தமாக பேசலை.
அவங்க ஜாடமாடையே தான் பேசுகிறாங்க. அதில் என்ன பெரிய கூட்டம்? அந்தாலும் அந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவரெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அவருக்கு ஒன்றும் பேஸே கிடையாது.
இப்போ கடைசியாக வந்திருக்க தகவல் படி வந்து காங்கிரஸோட கோரிக்கை என்னென்னா, அவங்க ஆட்சியில் பங்கு, அப்புறம் இப்போ இருக்கிறத விட கூடுதல் தொகுதிகள், அப்புறம் அடுத்தது வந்து கூட்டுறவு சங்கம், வாரியங்கள், பதவிகள் வந்து அது மாதிரி உள்ளாட்சி தேர்தலில் கணிசமான இடங்கள், இந்த நான்கு கோரிக்கை தான் அவங்க வைக்கிறதா சொல்கிறாங்க வந்து. இதை முதல்வர் ஏற்றுக்குவார்னு நினைக்கிறீங்களா? எப்படி
காங்கிரஸ் வந்து இந்த கோரிக்கைகளை மறுபடியும் இந்த முதலமைச்சர் வைக்கும்போது என்ன கேட்டால் முதலமைச்சர் அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவார். நிச்சயமான கோரிக்கையை நான் டெஃபினட்டாக பரிசீலனை பண்ணுவோம், வெற்றி பெற்றவுடன் டெஃபினட்டாக இதெல்லாம் பரிசீலனை பண்ணுவோம்னு சொல்லி இதை வந்து ஒத்துப்பார். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, உள்ளாட்சியில் பங்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி இதை அமைக்கபடாக முடிச்சிருவார். இதெல்லாம் நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல போகிறதில்ல. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு இந்த இந்த முறை சீட்டு கூட ஓரளவுக்கு கணிசமாக கொடுப்பாரு, விட்டுற மாட்டார் அவர். ஏன்னா அவருக்கு தெரியும் காங்கிரஸோடைய ஒரே தைரியம் என்னன்னா, பல தொகுதிகளில் டிஎம்கே ரொம்ப நேரவாக ஜெயிச்சிருக்கு. தன்னுடைய பலம் இல்லைன்னா அந்த நேரவாக ஜெயிச்ச தொகுதியில் தோற்று போயிடுங்கிற ஒரு ஒரு தைரியம். அதனால தான் இந்த மாதிரிலாம் கேட்டுட்ருக்காங்க. அது முதலமைச்சருக்கும் தெரியும். அதனால் இப்போதைக்கு என்ன செய்வார்னா, உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக அந்த நான்கு கோரிக்கைகளையும் பரிசீலனை செய்யப்படும். உரிய நேரத்தில் நம்ம தேர்தல் முடிந்தவுடன் இதுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக இதற்கு ஒரு முடிவு தெரியும். அது வரலும் நம்ம வந்து அதையெல்லாம் பழசெல்லாம் மறந்து விட்டு வேலை பார்ப்போம் அப்படிங்கிறப்ப சொல்லி இந்த மேட்டரை முடிச்சிருவார் அவர். அவர் வந்து கொடுக்க மாட்டேன்லாம் சொல்லவே மாட்டார். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து அவர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுறாரு. இப்போ டெய்லி மாணிக்கம் தாக்கூர் வந்து இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்காருல்ல, அவர் மனசை வச்சுன்னா ஆர்எஸ் பாரதியை விட்டு கிழிக்க விட்டுறாரு திரும்பி பார்த்தீங்களா? ஏன் ஆர்எஸ் பாரதி சாதாரணமாக எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவார், இது பேசவே இல்லை பாருங்கள். ஏன்னா இப்போ பேசக்கூடாது, பேசினா நம்ம எல்லாம் சேர்ந்து காரியம் கெட்டுடும். அவங்களே பேசுகிறாங்க, அது யார்கிட்ட சொல்லணுமோ அதை சொல்லி வச்சுட்டார். செல்வ பெருந்தகை மூலியமாக தான் மூவ் ஆகணுமே, நம்மளே பேசிடக்கூடாதுன்னு நினைக்கிறார் அவர். அதனால் இப்போதைக்கு அவர் அமைதியாக தான் இருப்பார். எல்லாரும் பேசி ரொம்ப க பிரச்சனையை காம்ப்ளிகேட் பண்ணக்கூடாது, அதனால் அமைதியாக இருக்கார். இப்போதைக்கு அவர் வந்து நம்மால் வந்து இந்த கூட்டணி கெட்டு போச்சு. ஏன்னா அவருக்கு வந்து விஜய்னு ஒரு த்ரெட் இருக்குது. ஆளுங்கட்சி வந்து விஜயுடைய வரவை வந்து கொஞ்சம் சீரியஸாக பார்க்குது. மற்றவங்களை விட ஸ்டாலின் வந்து விஜயை வந்து ரொம்ப சீரியஸாக பார்க்குறாரு. ஏன்னா அவர் என்ன பண்ணுவார் யாருக்கும் தெரியாது, அவர் எவ்வளோ ஸ்பாயில் பண்ணுவார் தன்னுடைய ஓட்டுக்களை அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அதனால் அவர் வந்து இந்த நேரத்தில் காங்கிரஸ் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணுவார் நான் நம்புகிறேன். வணக்கம்.